கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமம் இந்த நாளிலும் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக நம்ம ஆண்டவரை துதிக்கணும். வாழ்க்கையில் சோர்வுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த எல்லா போராட்டங்கள் நடுவிலையும் சோர்வின் நடுவிலையும் ஆண்டவராகிய தேவன் நம்ம கூட இருந்து நம்மளை அருமையாக நடத்துவார். நம்பிக்கையோடு கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய விலையேறப்பெற்ற நாமத்தை நம்ம உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். மேகமே மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஏகமாய் துதிக்கும் போது இறங்கின மேகமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிரப்புமே. மேகமே மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. வானம் திறக்கணும் தெய்வம் பேசணும், வானம் திறக்கணும் தெய்வம் பேசணும், நேச மகனென்று நித்தமும் சொல்லணும், நேச மகளென்று நித்தமும் சொல்லணும். மேகமே மகிமையின் மேகமே, இந்த நாளிலே இறங்கி வாருமே. மேகமே மகிமையின் மேகமே, வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. உங்க மகிமையின் மேகம் எங்களை எல்லாரையும் மூடட்டும் ஆண்டவரே.
இந்த ஆராதனையிலே பங்கெடுக்கிற பிள்ளைகள், இந்த வார்த்தைகளை கவனித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் அவர்களை சுற்றிலும் ஒரு மேகம், ஒரு மகிமையான மேகம் அவங்களை சூழ்ந்து நடத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே யாத்திராகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேதவசனம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு வனாந்தர பயணத்தை 40 வருஷம் அவர்கள் பயணிக்கிறாங்க. அந்த 40 வருஷம் வனாந்தர பயணத்தில் அவங்களுக்கு வழியில் தங்குவதற்கு இடம் இல்லை, கையில் சாப்பிடுவதற்கு ஆகாரம் இல்லை, முன்ன போவதற்கோ பின்ன வருவதற்கோ பாதுகாப்பிற்கோ ஒரு சேனை அவங்க கூட இல்லை. அவங்கள வழி நடத்துவதற்கு ஒரு ராஜாவோ அல்லது ஒரு பெரிய அதிகாரியோ கிடையாது. ஒரே ஒரு தேவனுடைய மனுஷன் மோசே. அந்த மோசைக்கு உதவியாக அவனுடைய சகோதரனாகிய ஆரோன். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஜனங்களை வனாந்திரத்தில் வழி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்படி வழிநடத்தப்பட்டு வரும்போது 6 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வனாந்திரத்தில் பயணமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு வழியில் எதையுமே அவங்க கருதவில்லை, கையிலே எந்த காரியமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் இந்த ஜனங்களை ரொம்ப அற்புதமாக வழி நடத்தினார். குழந்தைகள், வயதானவங்க, பிள்ளைங்க எல்லாரும் இருக்கிறாங்க, பெண்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களை எல்லாம் வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா, அவங்க ரெண்டு விதமாக பயணிக்கிறாங்க. ஒன்று ராத்திரி பயணம், ரெண்டாவது பகல் பயணம். இந்த பயணத்தில் இவங்களுக்கு பாதுகாப்புக்காக கர்த்தர் கூட போனார் என்று நம்ம இங்கே படிக்கிறோம். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, அவங்கள வழி நடத்த கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன்பாக சென்றார் என்று நம்ம பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு அருமையான ஒரு தெய்வம் பாருங்க. நம்மளை எப்படி அருமையாக நடத்துகிறார் பாருங்க. அவர் முன்னால் மேகஸ்தம்பமும் பின்னால் அக்னி ஸ்தம்பமுமாக அந்த ஜனங்களை வழி நடத்தினார். மேகஸ்தம்பம் எதற்கு? பகலில் அவங்களுக்கு உஷ்ணம் அதிகம், அவங்களுக்கு அதிகமான உஷ்ணம் வனாந்தரத்தில் இருக்கும், அதை அவங்கள தாக்கி பாதிச்சிடக்கூடாது. அக்னி ஸ்தம்பம் எதற்கு? அவங்களுக்கு ராத்திரி ரொம்ப குளிர் உண்டாகும். பாலைவனத்தில் போகும்போது எவ்வளவு பகலில் உஷ்ணம் இருக்கோ அவ்வளவு அதிகம் இரவில் குளிரும் இருக்கும். மாத்திரமல்ல வெளிச்சமும் அவங்களுக்கு கிடையாது வனாந்தரத்தில். இவ்வளோ ஜனங்களுக்கு கர்த்தர் கூட செல்லனா எப்படி அவங்க வனாந்தரத்தில் பயணமாக முடியும்? அப்போ ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை, தம்முடைய ஜனங்களை இப்படித்தான் வழி நடத்தினார். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் வழி நடத்தின தெய்வம் நமக்கு ஒருவேளை அப்படி நம்ம பார்க்கறது போல மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் நம்ம கண்களுக்கு முன்னால் இல்லாமல் போனாலும் நம்மளை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக நம்மளை நடத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் நம்மளை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவேன்னு சொல்கிறார். அப்போ நித்தமும் நடத்துவார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படித்தானே நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் எத்தனையோ நேரம் வழியில் நின்று கவலைப்பட்டு கலங்கி இருந்தீங்க. நான் எப்படி போக போகிறேன், நான் எப்படி பின்பற்ற போகிறேன், நான் எப்படி மேற்கொள்ள போகிறேன், நான் எப்படி கடந்து போக போகிறேன், எத்தனையோ முறை யோசித்து கலங்கி சோர்ந்து போய் நம்ம இருந்த நேரங்களிலெல்லாம் ஆண்டவர் தானே நம்மளை வழி நடத்தினார். இன்றைக்கி என்னை வழி நடத்த யாருமே இல்லை, எனக்கு முன்னையும் போக முடியல பின்னையும் போக முடியல, எனக்கு பாதுகாப்புக்கு யார் வருவான்னு சொல்லி கலங்குறீங்களா? கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரை விசுவாசிக்க தீர்மானம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் தீர்மானிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு முன்னாக சென்று உங்களை அருமையாக நடத்துவார். இன்னொரு இடத்துல ஒரு வசனம் இருக்கிறது, கர்த்தர் நமக்கு முன்னால் போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன் என்றும் சொல்லுகிறார். அழகாக நடத்தக்கூடிய அன்பு தெய்வம்தான் கர்த்தராகிய இயேசு. இன்றைக்கு அந்த தெய்வத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தால் அவர் உங்களை வாழ்நாள் முழுவதும் நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சங்கீதம் சொல்லுகிறது. மரிக்கிறவரையிலும் இந்த பூமியில் அழகாக நடத்தி அன்போடு நடத்தி பாதுகாக்கிற தெய்வம். அந்த தெய்வத்தை விசுவாசிக்க ஒப்பு கொடுங்க, ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இஸ்ரவேல் ஜனங்களை மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் ஆண்டவரே கூட இருந்து, அந்த மேக ஸ்தம்பத்திலும் அக்கினி ஸ்தம்பத்திலும் நீர் இருந்து அருமையாக வழி நடத்தினது போல எங்களையும் கர்த்தர் வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வழி தெரியாமல் திக்கி திணறிக்கொண்டு தவித்து கொண்டு நிற்கிற பிள்ளைகளை என் தெய்வம் இந்த நாளில் நடத்தும். இன்னைக்கு நான் எப்படி இந்த பிரச்சனையை சந்திக்க போறேன்னு சோர்ந்து போயிருக்கிறாங்களே, அவங்கள நீங்கள் கரம் பிடிச்சு இன்னைக்கு கடந்து போக செய்யுங்க. தடையை கடந்து போக உதவி செய்யுங்க, நெருக்கத்தை கடந்து போக உதவி செய்யுங்க. கர்த்தர் பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.